உன் வீட்டு பாடத்தை முடித்து விட்டாயா? நீங்கள் சலவை செய்து முடித்து விட்டீர்களா? நீ கடன் வாங்கிய புத்தகத்தை முடித்து விட்டாயா? ஸோ இதில் எல்லாத்துலேயுமே வந்து முடிச்சிட்டியா, முடிச்சிட்டிங்களா அப்படின்னு நம்ம கேட்குறோம். அதுக்கு நம்ம இங்கிலீஷில் are you done with அப்படின்னு சொல்லலாம். அப்போது உன் வீட்டு பாடத்தை முடித்து விட்டாயா அப்படின்னா are you done with உன்னோட வீட்டு பாடம். So your homework. Are you done with your homework? அடுத்து நீங்கள் சலவை செய்து முடித்து விட்டீர்களா? அப்போ are you done with சலவை செய்யறது அப்படின்னா நம்ம துணி வாஷ் பண்ணுறது, ட்ரை பண்ணுறது, மடிக்கிறது, இதெல்லாமே. அதுக்கு நம்ம இங்கிலீஷில் லாண்ட்ரி அப்படின்னு சொல்லுவோம். So are you done with laundry? அடுத்து நீ கடன் வாங்கிய புத்தகத்தை முடித்து விட்டாயா? அப்போ இந்த இடத்துல புத்தகத்தை முடித்து விட்டாயானா அந்த புக்கை ரீட் பண்ணி முடிச்சாச்சா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம are you done with the book அப்படி கேட்கலாம். ஆனால் இந்த இடத்துல நீ கடனாக வாங்கின புக்கை முடிச்சிட்டியான்னு கேட்குறாங்க. அப்போ are you done with the book you borrowed? So இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா English cafe பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.
English Cafe. We present you the perfect English.